திருப்பரங்குன்றம் மலையில் தீபத்தூணில் தீபம் ஏற்ற தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்யக்கோரிய வழக்கு தற்போது வந்துள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். ஆட்சியர், கோயில் செயல் அலுவலர் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுக்கள் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணைக்கு வந்துள்ளது. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் இடையீட்டு மனு தாக்கல் செய்ய அனுமதி கோரி வழக்கறிஞர் அருணாச்சலம் முறையீடு செய்துள்ளார். வழக்கில் போதுமான இடையீட்டு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கால அவகாசம் முடிந்துவிட்டதால் இடையீட்டு மனுவை ஏற்க நீதிபதிகள் மறுப்பு தெரிவித்துள்ளனர். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் நாகேந்திரன் இணைகிறார். நாகேந்திரன், கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்றுவது தொடர்பான விவகாரத்தில் மேல்முறையீட்டு மனுக்கள் விசாரணை தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பார்த்தோம்னால் இடையீட்டு மனு வந்து மறுப்பு என்பது இதாக இருக்கிறது. இது மேலும் வந்து அந்த இடையீட்டு மனு தாக்கல் செய்ய அந்த அனுமதி கோரிய வழக்கறிஞர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கக்கூடிய அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என தனி நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் பிறப்பித்த அந்த உத்தரவை ரத்து செய்ய கோரி மதுரை மாவட்ட ஆட்சியர் மற்றும் கோவில் செயல் அலுவலர் ஆகியோர் தாக்கல் செய்த அந்த மேல்முறையீட்டு மனுக்கள் வந்து மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கை அந்த நீதிபதி ஜெயச்சந்திரன் மற்றும் கே கே ராமகிருஷ்ணன் ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்து வருகிறது. நேற்று கடந்த வெள்ளிக்கிழமை இந்த இதே மனுக்கள் மீதான அந்த விசாரணை வந்துட்டு இதே நீதிபதிகள் ஜெயச்சந்திரன் மற்றும் கே கே ராமகிருஷ்ணன் ஆகியோர் அமர்வு முன்பு விசாரணை நடைபெற்றது. அப்போது கோவில் தரப்பில் வந்துட்டு வாதங்களை முன்வைக்கப்பட்டது. அதே போன்று இந்து சமய அறநிலையத்துறை தரப்பிலும் வாதங்களை முன்வைக்கப்பட்டது. அதே போன்று நேற்று இந்த மனுக்கள் மீதான விசாரணையை இதே நீதிபதிகள் முன்பு விசாரணைக்கு வந்தபோது தர்கா தரப்பிலும் தர்காவினுடைய நிர்வாக தரப்பில் வந்து இரண்டு வழக்கறிஞர்கள் வந்து மாறி மாறி தங்களது வாதங்களை வந்து முன்வைத்தார்கள். இந்த நிலையில் பார்த்தோம் என்றால் இன்று இந்த வழக்கின் மீதான விசாரணை வந்து இன்று வாதங்களுக்காக இன்று வந்து ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பார்த்தோம் என்றால் கடந்த 9ஆம் தேதி நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் தலைமைச் செயலாளர் மற்றும் அந்த சட்டம் ஒழுங்கு கூடுதல் தலைமை காவல்துறை இயக்குநர் ADGP ஆகியோர் வரும் 17ஆம் தேதி காணொலி மூலமாக ஆஜராக வேண்டும் என அந்த தனி நீதிபதி பிறப்பித்த அந்த உத்தரவை எதிர்த்து தலைமைச் செயலாளர் மற்றும் ADGP தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுக்கள் இன்று இந்த விசாரணைக்கு வர இருக்கின்றது. இந்த நிலையில் பார்த்தோம்னால் நேற்றைய அந்த விசாரணையில் தேவஸ்தானம் மற்றும் தேவஸ்தான தரப்பு மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை தரப்பு, சிக்கந்தர் தர்கா மற்றும் சில தனிநபர்கள் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுக்கள் குறித்து அந்த வாதங்கள் கேட்கப்பட்டன. இந்த நிலையில் இன்று வக்பு வாரியம், மதுரை மாநகர காவல் ஆணையர் மற்றும் ராம ரவிக்குமார் தரப்பு ஆகியோர் அந்த மனுதாரர்கள் தரப்புகளும் அந்த வாதங்களை இந்த இன்று வந்துட்டு முன்வைக்க இருக்கிறார்கள். இதற்கிடையே பார்த்தோம்னால் திருப்பரங்குன்ற விவகாரத்தில் அந்த இடையீட்டு மனுக்கள் தாக்கல் செய்ய அனுமதி கோரி வழக்கறிஞர் ஒருவர் வந்து அந்த முறையீடு நீதிபதிகள் முன்பு முறையீடு செய்தார். ஆனால் இந்த வழக்கில் போதுமான அளவில் இடையீட்டு மனுக்கள் வந்து ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் அதற்கான கால அவகாசம் முடிவடைந்து விட்டதாகவும் கூறி நீதிபதிகள் அந்த அனுமதியை மறுத்தனர். நீதிபதிகளின் முடிவை ஏற்க மறுத்த வழக்கறிஞர் அருணாச்சலம் நீதிமன்றத்தில் குரலை உயர்த்தி அந்த வாக்குவாதத்தை செய்ததாக கூறி அவரை நீதிமன்றத்திலிருந்து வெளியேற்ற நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மேலும் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க இந்திய பார் கவுன்சிலிற்கும் அந்த தமிழக பார் கவுன்சிலுக்கும் பரிந்துரை செய்யவும் நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கின்றனர். இதனால் நீதிமன்ற வளாகத்தில் பரபரப்பான சூழல் வந்துட்டு ஏற்பட்டது. வெளியேற்றப்பட்ட வழக்கறிஞர் எனது தரப்பு வாதத்தை வைக்க விரும்பினால் காவல்துறையை வைத்து வெளியேற்றுகின்றனர் எனவும் இது அநியாயம் என வந்து கூறியபடி நீதிமன்றத்தை விட்டு வெளியேறினார். ஆனாலும் வந்து நீதிமன்ற அந்த மாண்பை வந்து சீர்குலைக்கும் வகையில் அந்த வழக்கறிஞர் வந்து செயல்பட்டதாகவும் வந்து இங்க இருக்கக்கூடிய மற்ற வழக்கறிஞரும் தெரிவித்தார்கள். ஆனால் ஏற்கனவே அந்த குறிப்பிடப்பட்ட அந்த கால அவகாசம், அந்த இடையீட்டு மனுக்களுக்கான கால அவகாசம் முடிவடைந்த நிலையால் இனிமேல் வந்து இந்த மேல்முறையீட்டு மனுக்கள் தொடர்பான அந்த இடையீட்டு மனுக்கள் இனி வந்து சேர்த்துக் கொள்ளப்படாது என நீதிபதிகள் ஏற்கனவே தெரிவித்திருந்த நிலையில் இன்று ஒரு வழக்கறிஞர் அருணாச்சலம் என்பவர் அவர் வந்து வேண்டுமென்றே இந்த பிரச்சனையை கிளப்பும் வகையில் இது போன்ற அந்த பிரச்சனையை எழுப்பும் வகையில் அந்த முறையீடு செய்ததாகவும் அதனாலே வந்து அவர் வந்து நீதிமன்றத்தில் இருந்து அவர்கள் வந்து இந்த அனுமதியை வந்து அந்த மேல்முறையீட்டு அந்த இடையீட்டு மனுவை அனுமதி மறுத்த நிலையும் அவர் தொடர்ந்து நீதிமன்றத்திற்குள் வந்து அவர் வந்து சத்தங்களை எழுப்பி கூச்சலிட்டதன் காரணமாக அவர் வந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார். இதன் காரணமாக அந்த பகுதியில் வந்து பரபரப்பான சூழல் என்பது நிலவி இருக்கின்றது. நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி நாகேந்திரன்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.